அதை எனக்காய் நினைவு கூரும், அது எனக்காய் நினைவு கூரும். லிப்ராமா ஹந்தல. அன்று மொர்தெகாயை குறித்து ராஜா தன் புஸ்தகத்தில் எழுதின வார்த்தைகள், அதை எடுத்து நினைத்து அவனுக்கு நன்மை செய்தது போல, இதோ இந்த காலை நேரத்தில் எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள், என்னை நம்ப பண்ணின வசனங்களை அந்த பரலோக ராஜா நினைப்பீராக, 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 நினைப்பீராக. இதோ கனமும் மகிமையும், கனமும் மகிமையும் மொர்தெகாய்க்கு உண்டானது போல, இதோ உனக்கு சகோதரா, அன்பு சகோதரி, நினைத்து தருகிறார். Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. நீ நம்ப பண்ணின உந்தன் வார்த்தைகளை நிறைவேற்றுவீர்.